அனைவருக்கும் வணக்கம் பிள்ளைகள். இன்றைய காணொளி தொகுப்புல நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் எங்களினுடைய கணக்கீட்டு சமன்பாட்டுல இந்த கடன் விற்பனை உட்திரும்பல், கடன் கொள்வனவு வெளித்திரும்பல், மிக முக்கியமாக வெளித்திரும்பல் உட்திரும்பல்களை எவ்வாறு கணக்கீட்டு சமன்பாட்டில் பதிவு செய்வது என்றதை பத்தி நாங்க இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. மறக்காம எங்களினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சோ இங்க நான் நான்கு கொடுக்கல் வாங்கல்கள் தந்திருக்கேன். அதுல எல்லோ கலர்ல இருக்கிறது கொள்வனவு வெளித்திரும்பலோட தொடர்புடையதாக இருக்குது. அடுத்தது கிரீன் கலர்ல காட்டப்பட்டிருக்கின்றது கடன் விற்பனை மற்றும் உட்திரும்பலோடு தொடர்புடைய கொடுக்கல் வாங்கல். இப்ப இந்த கொடுக்கல் வாங்கல்களை எவ்வாறு கணக்கீட்டு சமன்பாட்டுல பதிவு செய்வது என்றதை பத்தி நாங்க இந்த வீடியோல பார்ப்போம். முதலாவது பாருங்க, ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபதினாயிரம் கிரயமான இருப்புக்கள் கந்தனிடம் கொள்வனவு. ஆகவே தனிநபர்கிட்ட அல்லது வணிக நிறுவனங்களினுடைய பெயர் குறிப்பிட்டு வந்திருந்தா அது நாங்க சொல்லுவோம் கடன் அடிப்படையிலான நிகழ்வு. ஆகவே இது கடனுக்கு கொள்வனவு. இதை முதலாவது சொத்து சமன் உரிமை சக பொறுப்பு என்ற கணக்கீட்டு சமன்பாட்டுல பதிஞ்சு பார்ப்போம். அப்ப கந்தனிடம் கொள்வனவு என்ன நடக்க போவது என்றால் எங்களினுடைய சொத்து அதிகரிக்க போவது இருபதினாயிரம். அடுத்ததாக எங்களினுடைய பொறுப்பு அதிகரிக்க போவது இருபதினாயிரம். எங்களினுடைய சொத்துக்கள் அதிகரிப்பதற்கான காரணம் என்ன பிள்ளைகள்? என்ன சொத்து கூடுது? இருப்பு என்ற சொத்து எங்களுக்கு அதிகரிக்கிறது. பொறுப்பு அதிகரிப்பதற்கான காரணம் கடன் கொடுத்தோர் என்பதாக இருக்கு. சரிதானே? அப்ப இவ்வாறாக இந்த கணக்கீட்டு சமன்பாட்டுல இதனுடைய தாக்கம் இருக்கும் என்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. சோ அடுத்தது பாருங்க, ரெண்டாம் தேதி நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னிரெண்டாயிரம் கிரயமான இருப்புக்கள் இருபத்தி நான்காயிரத்திற்கு மாலாவிற்கு விற்பனை. அப்ப எங்கேயும் மாலா என்ற பெயர் குறிப்பிட்டு வந்திருக்கு. ஆகவே இது எப்படியான கொடுக்கல் வாங்கல்? கடன் விற்பனை, அதாவது கடன் அடிப்படையில் நிகழ்ந்த விற்பனையாக இருக்கும். அப்ப இது எவ்வாறு பதிவு செய்வது என்று பார்ப்போம். எங்களினுடைய இருப்புக்கள் பன்னிரெண்டாயிரம் குறைவடைய போகுது. அப்ப பன்னிரெண்டாயிரம் குறைவடைவதற்கு காரணம் எங்களினுடைய இருப்புக்கள். எவ்வளவுத்துக்கு விற்க போறோம் பிள்ளைகள்? இருபத்தி நான்காயிரம் ரூபாவுக்கு நாங்கள் விற்க போறோம். ஆகவே இருபத்தி நாலாயிரம் ரூபாவுக்குரிய காரணம் கடன் பட்டோர் என்பதாக இருக்கும். சரியா? கடன் பட்டோர் என்பதாக இருக்கும். அதை நீங்க தெளிவுபடுத்திக் கொள்ளுங்க. ஓகே, நான் கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இதுல டைப் பண்றேன். நீங்க வாய்ஸ் ஓவர் கேட்கல தெளிவான விளக்கங்களை நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும் என்று நம்புறேன். ஓகே, அடுத்தது பாருங்க, எங்களினுடைய இந்த பன்னிரெண்டாயிரம் கிரயமான இருப்புக்கள் இருபத்தி நான்காயிரம் ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டதன் காரணமாக எங்களுக்கு லாபம் கிடைச்சிருக்கும். எவ்வளவு லாபம் கிடைச்சிருக்கும் பிள்ளைகள்? பன்னிரெண்டாயிரம் லாபம் கிடைச்சிருக்கும். அப்ப இந்த பன்னிரெண்டாயிரத்துக்கு காரணம் என்ன? லாபம் என்பதாக இருக்கும். ஓகே, அடுத்தது நாங்க பார்க்க போற விடயம் லாபம் என்பதாக இருக்க போகுது. ஓகே, அடுத்தது பாருங்க பிள்ளைகள், எங்களினுடைய ஐந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ன நடந்திருக்குது என்றதை பார்ப்போம். ஐந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கந்தனிடம் கொள்வனவு செய்யப்பட்ட பொருட்கள். அப்ப கந்தனிட்ட பாருங்க, இருபதனாயிரத்துக்கு வாங்கியிருக்கோம். அதுல இரண்டாயிரம் ரூபாய் பொருட்கள் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு. அப்ப திருப்பி அனுப்பினா என்ன நடக்கும் பிள்ளைகள்? இந்த கடன் கொள்வனவுக்கு ஒப்போசிட் வெளித்திரும்பலாக இருக்கும். அப்ப கடன் கொள்வனவை இவ்வாறாக நீங்க பதிவு செய்வீர்களாக இருந்தால் அந்த கடன் கொள்வனவுக்குரிய வெளித்திரும்பலை இந்த மாதிரி நீங்கள் பதிவு செய்ய வேணும். எப்படி பதிவு செய்யறேன்னு பார்ப்போம் பாருங்க. அப்ப கடன் கொள்வனம் செய்யக்குள்ள இருப்புக்கள் வரும், திருப்பி அனுப்பப்படக்குள்ள இருப்புக்கள் குறைவடைய போவது ரெண்டாயிரம். அப்ப ரெண்டாயிரம் குறைவடைவதற்கான காரணம் என்ன? இருப்புக்களாக இருக்கும் பிள்ளைகள். இந்த பிரக்கெட்டுக்குள்ள எழுதுறது அவசியம் இல்லை, நான் இந்த விளக்கத்துக்காக உங்களுக்கு எழுதி காட்டுறேன். அடுத்தது பாருங்க பிள்ளைகள், இந்த இருப்புக்கள் குறைவடைந்துட்டு, ஆகவே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கடன் கொடுத்தோருக்கு காசு கொடுப்போமா? இல்ல. ஆகவே ரெண்டாயிரம் பொறுப்பு குறைவடைய போகுது. பொறுப்பு குறைவடைவதற்குரிய காரணம் கடன் கொடுத்தோராக இருக்கும். கடன் கொடுத்தோருக்கு இனி நாங்கள் காசு செலுத்த மாட்டோம். அடுத்தது பாருங்க, இந்த கடன் விற்பனை இரண்டாவது கொடுக்கல் வாங்கல் கடன் விற்பனை என்பதற்கு ஒப்போசிட் தான் என்ன பிள்ளைகள்? உட்திரும்பலாக இருக்கும் கடன் விற்பனைக்குரிய ஒப்போசிட். அப்ப உட்திரும்பல் எவ்வாறு கொடுக்கல் வாங்கல்களில் பதிவு செய்கிறது என்றதை நாங்க பார்ப்போம். கேள்வியை பாருங்க. எட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மாலாவிற்கு ரூபாய் ஆறாயிரத்துக்கு விற்பனை செய்யப்பட்ட பொருட்கள் அவரினால் திருப்பி அனுப்பப்பட்டது. ஆகவே இவற்றினுடைய கிரயம் மூவாயிரம் என்று கூறியிருக்காங்க. இதை நாங்க எப்படி பதிகிறோம்னா, அப்ப இனிமேல் மாலா ஆறாயிரம் காசு தரமாட்டா. அப்ப என்ன நடக்க போகுது பிள்ளைகள்? எங்களினுடைய சொத்து ஆறாயிரம் ரூபாய் குறைவடைய போகுது. காரணம் கடன்பட்டோர். மாலா இனி எங்களுக்கு காசு தரமாட்டா. ஆகவே கடன்பட்டோர் என்ற சொத்து குறைவடைய போகுது. அடுத்தது பாருங்க, எங்களினுடைய இருப்பு எவ்வளவுத்துக்கு கிரைய வாங்கின இருப்பை நாங்க வித்திருக்கோம்? மூவாயிரத்துக்கு வாங்கி ஆறாயிரத்துக்கு வித்த பொருட்கள். ஆகவே மூவாயிரம் இருப்பு வணிகத்துக்குள்ள வரப்போகுது. ஏன்? நாங்க விற்கைக்குள்ள இருப்பை தூக்கி வெளியால கொடுத்திருக்கோம். இப்ப வேணாம் என்று திருப்பி மாலா அனுப்புறா. ஆகவே இதை எப்படி பதிகிறது என்றதை நீங்க தெரிஞ்சு கொள்ளணும். சரிதானே? ஓகே, அடுத்தது பாருங்க பிள்ளைகள், இந்த ஆறாயிரம் கிரயமான பொருட்கள், இதுல பாருங்க, மூவாயிரத்துக்கு வாங்கின ஆறாயிரத்துக்கு விற்கப்பட்ட பொருள் வேணாம் என்று திரும்பி வந்தா வேணாம் என்று திரும்பி வந்தா எங்கட ப்ராஃபிட் என்ன நடக்கும்? குறைய போகுது. ஏற்கனவே மூவாயிரத்துக்கு வாங்கி ஆறாயிரத்துக்கு வித்ததால எங்களுக்கு மூவாயிரம் லாபம் கிடைச்சிருக்கு. அந்த லாபம் இந்த பன்னெண்டாயிரம் ரூபாவுக்குள்ள இருக்குது. இப்ப மாலா வேணாம் என்று அதை திருப்பி அனுப்புறேன். ஆகவே எங்களினுடைய உரிமை குறைவடைய போகுது. ஏன்? லாபம் குறைவடைய போகுது என்றதால லாபம் குறைவடையுது பிள்ளைகள். சரியா? லாபம் கூட இல்லை, லாபம் குறையுது. இப்ப இது நட்டம் மட்டும் இன்னொரு விதமா நீங்க சொல்லி பார்க்கலாம். சரிதானே? அப்ப மூவாயிரத்துக்கு வாங்கி ஆறாயிரத்துக்கு விற்கக்குள்ள எங்களுக்கு லாபம் கிடைச்சிருக்கு. இப்ப அந்த லாபம் இல்லாம போயிட்டுது. அப்ப விற்கக்குள்ள லாபம் கிடைக்குது, வேணாம் என்று உத்திருப்புறேர், எங்களினுடைய லாபம் குறைவடையுது. ஓகே, அப்ப இது ஒரு விடயமாக இருக்க போகுது பிள்ளைகள். அடுத்தது பாருங்க, இதே கொடுக்கல் வாங்கல்களை இந்த சொத்து சக செலவீனம் சமன் உரிமை சக பொறுப்பு சக வருமானம் என்ற கொடுக்கல் வாங்கல்ல நாங்க பதிஞ்சு பார்ப்போம் என்ன மாதிரி இதை பதிவு செய்யறது. அப்ப இந்த சமன்பாட்டை சொல்லுவோம், நாங்க விரிவான சமன்பாடுகள்னு சொல்லிக் கொள்ளுவோம். என்ன பிள்ளைகள்? ஓகே, இதை எப்படி பதிகிறதுன்னு பார்ப்போம். சேம் விஷயம் எப்படி பதிகிறதுன்னு பாருங்க. அப்ப சொத்துக்கள் பாருங்க, முதலாவது கொடுக்கல் வாங்கல் இருபதனாயிரம் கிரயமான பொருள் வாங்கியிருக்கம். ஆகவே இருபதனாயிரம் எங்களினுடைய சொத்து அதிகரிக்க போகுது. அதற்குரிய காரணம் என்னவாக இருக்கும் பிள்ளைகள்? இருப்புகளாக இருக்கும், எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதே சமயம் எங்களினுடைய பொறுப்பு அதிகரிக்க போவது எவ்வளவு? ரெண்டாயிரம். அதற்கு காரணம் என்ன பிள்ளைகள்? அதே கடன் கொடுத்தோர் தான். அப்ப இந்த விரிவான சமன்பாடுல எந்த விதமான வித்தியாசங்களும் ஏற்படுத்தப்படவில்லை. அப்ப இதை நீங்க விளங்கி கொண்டீங்கன்னா சரி. அடுத்தது பாருங்க, இந்த நாலாயிரம் இந்த ரெண்டாவது நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பன்னிரெண்டாயிரம் கிரயமான இருப்புகள் இருபத்தி நாலாயிரத்திற்கு மாலாவிற்கு விற்பனை. இது எப்படி பதிரெண்டு பாருங்க, எங்களினுடைய பன்னிரெண்டாயிரம் ரூபாய் இருப்பு குறைவடைய போகும். சரிதானே? அப்ப எங்களினுடைய கணக்கிட்டு நியமம் இரண்டுல நீங்க படிச்சிருப்பீங்க, இந்த பன்னிரெண்டாயிரம் குறையறதுக்கு காரணம் இருப்பு, இருப்பை தூக்கி கொடுக்கிறோம். இங்க விரிவான சமன்பாட்டுல பிள்ளைகள் நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, இந்த இருப்புக்கள் விற்பனை செய்யப்படும் பொழுது செலவீனமாக இனங்காணப்பட வேண்டும். ஆகவே எங்களினுடைய செலவீனம் அதிகரிக்குது, அதற்கு காரணம் விற்பனை கிரயமாக இருக்கு. அப்ப இதை மறக்க கூடாது. கணபேருக்கு வந்து இது என்ன ஏது என்றது தெரியல, சும்மா பதிஞ்சு கொண்டு போறது. இந்த லாபம் என்றதுக்குள்ளேயும் விற்பனை வருமானம், விற்பனை கிரயங்கள் இருக்குது. அதை நாங்க உரிமைக்குள்ள பதிகிறோம். ஆனா விரிவான சமன்பாடு செலவீன வருமான நிரல்கள் தரப்படைக்குள்ள அதை நாங்கள் உரிய நிரல்களுக்கு கீழே பதிவு செய்ய வேண்டும். சரியா பிள்ளைகள்? ஆகவே முதலாவது பன்னிரெண்டாயிரம் கிரயமான இருப்பு செலவீனமாக இனங்காணப்படுது. இப்ப நாங்க அதை எவ்வளவுத்துக்கு வித்திருக்கோம்? இருபத்தி நாலாயிரம் ரூபாவுக்கு வித்திருக்கோம். அப்ப இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வித்ததால எங்களுக்கு கடன் பட்டோர் என்ற சொத்து அதிகரிக்க போகுது. ஏன் அதிகரிக்க போகுது பிள்ளைகள்? கடன் பட்டோர் தரணும், அவ்வளவுதான். ஏன் தரணும்? கடனுக்கு வித்திருக்கம், அவர் வாங்கி இருக்கிறார் எங்கள்கிட்ட, அப்ப அதற்குரிய காசு தரணும். சரியா? அடுத்தது பாருங்க, இந்த இருபத்தி நாலாயிரம் என்றது வணிகத்துக்கு என்னவாக இருக்கும் பிள்ளைகள்? வருமானம். அந்த வருமானத்துக்கு பேர் என்ன? விற்பனை என்று சொல்லுவோம். விற்பனை என்ற வருமானம் வணிகத்துக்கு கிடைக்க பெற்றிருக்கு. சரிதானே? அப்ப இவ்வாறாக இத நீங்கள் பதிவு செய்யறதுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகே, இதுல நான் அதே போல ஒரே கலர்ல காட்டுறேன், உங்களுக்கு பார்க்கல அதை ஈஸியா கேப்சர் பண்ணி கொள்ளலாம். ஓகே, அடுத்தது பாருங்க, மூன்றாவது கொடுக்கல் வாங்கல நாங்க பதிவு செய்ய போறோம். அப்ப மூன்றாவது கொடுக்கல் வாங்கல் எதை குறிக்குது பிள்ளைகள்? வெளித்திரும்பலை குறிக்குது. எதை குறிக்க போகுது? வெளித்திரும்பலை குறிக்க போகுது. அப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், கொள்வனம் செய்யப்பட்டதுக்கு ஒப்போசிட் வெளித்திரும்பலாக இருக்கும். அதே போல நீங்க பதிஞ்சீங்கன்றால் சரி, மைனஸ் ரெண்டாயிரம் எங்களினுடைய சொத்துக்கள் குறைய போகுது, வேணாம் என்று திருப்பி அனுப்புறோம். அதற்கு காரணம் எது? இருப்புக்களாக இருக்கு. அதே போல பிள்ளைகள் எங்களினுடைய பொறுப்பு குறைய போகுது. ஏன்? கடன் கொடுத்தோருக்கு இனி காசு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே எங்களினுடைய பொறுப்பு குறைவடைய போகுது, மைனஸ் ரெண்டாயிரமாக இருக்கும். இதற்கு காரணம் என்ன? கடன் கொடுத்தோர். அதே விஷயம்தான், கடன் கொடுத்தோராக இருக்கும். சரிதானே? சோ இந்த விடயங்களை நீங்க இலகுவாக தெரிஞ்சு கொண்டு போனா ஈஸியா இந்த உட்திரும்பல் வெளித்திரும்பலை பதிஞ்சு புள்ளிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது பார்க்க போறோம் உட்திரும்பல். இந்த வினாவில கேட்கப்பட்டிருக்கின்ற உட்திரும்பலை எப்படி பதிகிறது? அதே விஷயம் பிள்ளை, இதுல பாருங்க, பன்னெண்டாயிரம் குறைச்சிருக்கம், இருபத்தி நாலாயிரம் கூட்டியிருக்கம் விற்பனை செய்யப்படல. பன்னிரெண்டாயிரம் விற்பனை கிரியத்தை நாங்க செலவீனமாக இனம் கண்டிருக்கோம். இதற்கு அப்படியே ஒப்போசிட் தான் உட்திரும்பல். அப்ப பாருங்க, மூவாயிரத்துக்கு வாங்கி ஆறாயிரத்துக்கு விற்பனை செய்யப்பட்ட பொருள் திருப்பி அனுப்பப்படுது. ஆகவே எங்களினுடைய சொத்து மூவாயிரம் அதிகரிக்க போகுது. ஏன்? எங்களுக்கு இருப்பு வணிகத்துக்குள்ள வரப்போகுது. சரிதானே? அப்ப இனி கடன்பட்டோரான மாலாட்டை இருந்து ஆறாயிரம் காசு கிடைக்காது. ஏன் காசு கிடைக்காது?
அவர் தானே வேணாமன்னு திருப்பி அனுப்பிட்டார் பிள்ளைகள். சரியா? அடுத்தது பாருங்க, இப்ப நாங்க இந்த மூவாயிரம் ரூபாய் இருப்பு விக்கேக்குள்ள செலவீனமாக இனம் கண்டிருக்கோம். இப்ப அந்த செலவீனம் எங்களுக்கு என்ன செய்ய போகுது? குறைவடைய போகுது. ஏன்? விக்கேக்குள்ள செலவீனமாக இனம் கண்டு நாங்க இப்ப அவர் வேணாம் என்று சொல்லி திருப்பி அனுப்பி விட்டுட்டேர். அப்ப திருப்பியும் நாங்க அதை செலவீனமா காட்டி கொண்டிருப்போமா? இல்ல. அதே போல ஆறாயிரம் பாருங்க, நாங்க இருபத்தி நாலாயிரத்துக்குள்ள ஆறாயிரத்தையும் சேர்த்து தான் விற்பனை வருமானமாக இனம் கண்டிருக்கோம். ஆனால் இப்ப வேணாம் என்று திருப்பி அனுப்பிட்டேர். அப்ப எங்களினுடைய விற்பனை வருமானம் என்ன செய்ய போகுது? ஆறாயிரம் ரூபாய் குறைவடைய போகுது. அப்ப ஞாபகப்படுத்தி வச்சுக்கொள்ளுங்க, எங்களினுடைய கொள்வனவுக்கு சரியான ஒப்போசிட் என்னவாக இருக்கும்? வெளித்திரும்பலாக இருக்கும். விற்பனை, கடன் விற்பனைக்குரிய ஆப்போசிட் என்னவாக இருக்கும் பிள்ளைகள்? உட்திரும்பலாக இருக்கும் அல்லது விற்பனை திரும்பலாக இருக்கும். அப்ப இந்த விதமாக இந்த கொடுக்கல் வாங்கல்களை நீங்கள் பதிவு செய்வது, கணக்கீட்டு சமன்பாட்டில் இந்த திரும்பல்களை எவ்வாறு பதிவு செய்வது என்றதை நீங்க நல்ல வடிவா விளங்கி கொண்டிருப்பீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்ததா உங்களுக்கு என்னென்ன வீடியோக்கள் தேவை என்றதை நீங்கள் பதிவு செய்தா கமெண்ட்ல போடுங்க. நான் அதற்குரிய ஃபீட்பேக் வீடியோவாக உங்களுக்கு தந்து கொண்டிருப்பேன். நன்றி.